இங்கே நாங்கள் வந்து ஆதி தமிழர்கள் தான். அதுக்கப்புறமா தான் மற்ற குடிகள் பேர்லாம் அதில் வருது. அப்போது பறையனுக்கு மட்டும் ஆதி திராவிடன் ஏயா பேர் வந்தது?
ஆதி திராவிடர் என்று யாரையும் அழைக்கவே கூடாது, அழைக்க வேண்டியதில்லை என்பதுதான் தமிழ் தேசியத்தின் நிலைப்பாடு.
கடல் பரப்பில் வந்து நம்முடைய மீனவர்களை இலங்கை இராணுவம் தொடர்ச்சியாக தலைப்படுத்துது, படகுகளை பறிச்சுக்கிட்டு போயிடுது. இன்னும் சொல்லப்போனால் துப்பாக்கிச்சூடு நடத்தி படுகொலை கூட வந்து செய்கிறாங்க.
அந்த சுண்டைக்காய் நாடுன்னு சொல்லக்கூடிய நாட்டுக்கு எந்த யார் கொடுக்குற துணிச்சல் நம்மளை வந்து சொல்கிறதுக்கும், நம்மளை வேதாரண்யம் கடற்கரையில் வந்து பிடிச்சிட்டு போகிறான் நம்மளை, கோடியக்கரையில் வந்து பிடிச்சிட்டு போகிறான் நம்மளை, எப்படி பிடிச்சிட்டு போகிறான்? நடைமுறையில் ஒரு இன ஒதுக்கல் செய்யக்கூடிய இடமா இருந்து நம்ம ஒன்று ஒன்றுக்கும் நமக்கு அப்படி இருக்குது. இதுக்கெல்லாம் தமிழ் தேசியம்தான் தேவை. நம்ம தேசம், நம்ம எட்டு கோடி பேர் இருக்கிறோம்.
உலகம் முழுவதும் பரவி வாழுகிற ராவணா வலையொலியினுடைய பார்வையாளர்களுக்கும் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கு தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் தமிழ் தேசிய பேராசான் அவர்களினுடைய பிறந்த நாள். இந்த நாளில் அவரை வாழ்த்துவதற்காக நாம் இந்த கேள்வி பதில் நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கிறோம். இந்த நிகழ்வில் ஆர்வமோடு பல இளம் தலைமுறை பிள்ளைகள் இங்கே கூடியிருக்கிறார்கள். ஐயா தமிழ் தேசிய பேராசான் அவர்களிடம் கேட்பதற்கு நிறைய கேள்விகள் இருக்கிறது. அவரிடம் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கங்க, வணக்கம்.
ஐயா, ராவணா வலையொலியின் சார்பில் உலகம் முழுவதும் வாழுகிற தமிழ் உறவுகளின் சார்பில் உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் ஐயா.
மிக்க நன்றி, அனைவருக்கும் நன்றி. உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஐயா, இப்போ வந்து உலகம் முழுதும் இருக்கக்கூடிய மனிதர்கள் ஒத்திசைவோடு ஒருங்கிணைந்து வாழணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் என்று தொடர்ந்து நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கீங்க. அதற்கான தேவையும் அவசியமும் இங்கே என்னையா இருக்குது?
இயற்கையின் அவசியம்தான், இயற்கையின் வழிகாட்டல் தான். இந்த பூமி பந்து ஒன்றுதான் என்றாலும் இதில் பல்வேறு மொழி இன தாயகங்கள் விரிந்து கிடக்கின்றன. அவை ஒன்றை ஒன்று ஆதிக்கம் செய்யாமல் சமத்துவமாக வாழ அந்த மொழி இன தாயகங்கள் ஒவ்வொன்றுக்கும் இறையாண்மை வேண்டும் என்று பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டில் நேஷன் ஸ்டேட் ஃபார்மேஷன் என்ற தேச அரசு கோட்பாடு ஐரோப்பாவில் வளர்ச்சி பெற்றது. அதன்படிதான் இப்பொழுது புது புது நாடுகளெல்லாம் உருவாகி கொண்டிருக்கின்றன. இந்த இன்றைக்கு உள்ள ஐநா மன்றம் உருவாகும் பொழுது ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு நாடுகள் தான் உறுப்பு நாடுகளாக இருந்தன. இப்பொழுது சற்றொப்ப இருநூறு நாடுகள் உறுப்பு நாடுகளாக இருக்கின்றன. இப்போ நமக்கு தெரிந்தே கிழக்கு திமூர், எரித்திரியா, அது மாதிரி சோவியத் யூனியனில் உள்ள பதினஞ்சு நாடுகள், செக்கோஸ்லோவேக்கியாவில் உள்ள ரெண்டு நாடுகள், யூகோஸ்லேவியா ஒன்றாக இருந்து ஆறு நாடுகளாக பிரிந்தது. இப்படி நடந்து கொண்டே இருக்கிறது. பிரிட்டனில் ஸ்காட்லாந்து தனிநாடாக ஆக வேண்டும் என்று ஸ்காட்டிஷ் மக்கள் போராடுகிறார்கள். அவர்களுடைய தலைமை அவங்க அவர்களுடைய கட்சி தான் இன்றைக்கி அந்த மாநிலத்தை ஆள்கிறது. அதுபோல் பிரிட்டனில் உள்ள அயர்லாந்து தனிநாடாக வேண்டும் என்று அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், சமரசம் பேசி கொண்டிருக்கிறார்கள். இயற்கைக்கு முரணாக இனங்களை அடக்கி ஆளுகின்ற கொடுமையிலிருந்து விடுவிக்க அந்தந்த இனத்திற்கும் தேசிய இனத்திற்கும் ஒரு தாயகம், இறையாண்மை உள்ள தாயகம் என்பதுதான் சரியாக இருக்கும். அதன்படி தான் நாங்கள் தமிழ் தேசியம் கேட்கிறோம். உலக இயற்கைக்கு ஏற்ப தான் கேட்கிறோம்.
சரிங்கய்யா. இப்போ கேரளா வந்து முல்லை பெரியாறு அணையை வந்து நாங்கள் எங்கள் பயன்பாட்டுக்கு அது இல்லை, அதை நாங்கள் இடிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. மே மேகதாட்டு அணையை நாங்கள் காவேரிக்கு குறுக்க நாங்கள் வந்து எங்கள் தேவைக்காக நாங்கள் அணை கட்டிக்குவோங்கிறாங்க. காவேரி நதிநீர் எங்கள் தேவைக்குத்தான் போதுமானதாக இருக்குது அப்படின்னு கர்நாடகா சொல்கிறாங்க. இந்த பக்கம் பாலாறு அணையில் வந்து ஆந்திரா வந்து உங்களுக்கு தண்ணீர் திறந்து விட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறபடி தேசிய இனங்கள் அந்தந்த தேசிய இனங்கள் அவங்கவுங்களுடைய தேவைக்காக அவற்றை பயன்படுத்தி கொள்ளுவேன் அப்படின்னு சொல்கிறத நம்ம தமிழ் தேசியர்கள் எப்படி குற்றமாக சொல்கிறோம்?
குற்றம்தான். எடுத்துக்காட்டாக இந்தியாவின் எல்லைப் பகுதியில் இமயமலையில் உற்பத்தியாகின்ற சிந்து, சீலம், செனாப் மூன்று ஆறுகளும் பாகிஸ்தானில் பாய்கின்றன. இந்தியா தடுக்கவில்லை, தடுக்க முடியாது. சர்வதேச சட்டம் அது, சர்வதேச உடன்படிக்கைகள் அப்படிப்பட்டது. அடுத்தது இந்தியாவில் உற்பத்தியாகும் கங்கை ஆறு வங்காளதேசத்துக்கு போகிறது.
சரிங்க.
பத்மாவதி என்ற பேரிலே அங்கே போய் கடலிலே கலக்கிறது. வந்து இந்த இதே கங்கை ஆறு தான். இப்படி உலகம் முழுவதும் அங்கே வந்து இப்போ இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐரோப்பாவில் பல நதிகள் பல நாடுகளை கடந்து போகின்றன. இதுக்கெல்லாம் சர்வதேச சட்டங்கள் இருக்கின்றன. வழமையாக காலங்காலமாக ஒரு ஆறு எங்கு உற்பத்தியாகி எந்தெந்த நாடுகள் வழியாக பாய்ந்து அந்த மக்களுக்கு பலனளித்ததோ அந்த ஆறு அப்படியே தான் பலனளிக்க வேண்டும், பகிர்ந்து கொள்ள வேண்டும் தண்ணீரை என்று ஹெல்சிங்கி உடன்பாடு, அப்புறம் பல்வேறு உடன்பாடுகள் இருக்கின்றன. ஏனென்றால் இன்றைக்கு நீங்கள் இப்போ மேக்கேதாட் காவேரியை வைத்துக்கொள்வோம். காவேரியில் பெய்கின்ற மழை, அந்த பகுதியில் காட்டில் பெய்கிற மழையெல்லாம் கர்நாடகத்தில் உற்பத்தியான மேகத்தினால் வந்ததல்ல. பல நாடுகளில் பல பகுதிகளில் உள்ள மேகங்களினால் பல நாடுகளைச் சேர்ந்த காற்று வீசி வருவதனால் எங்கெங்கோ போய் என்னென்னமோ சேர்ந்து அது இயற்கை வழங்குகிறது. இயற்கை வழங்கி அது இயற்கையாக பல்லாயிரம் ஆண்டுகளாக ஓடி வந்து நம்ம கடலிலே கலக்கிறது தமிழ்நாட்டிலே. எனவே அந்த மரபு ரைப்பேரியன் ரைட் என்று மரபு வழி உரிமை என்று ஆற்றுக்கு சட்டம் போட்டிருக்காங்க உலக அளவில். அது பாதிக்கப்படக்கூடாது, அதற்கு உட்பட்டு தான் அந்தந்த நாடு அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது. அதைத்தான் எல்லா நாடுகளும் பின்பற்றுகின்றன. போர் நடத்தி கொண்டிருக்கும் இந்தியாவும் பாகிஸ்தானும் அதைத்தான் பின்பற்றுகின்றன. நாம் இந்தியாவுக்குள் ஒரு இறையாண்மை இல்லாத ஒரு பிராந்தியமாக மாற்றப்பட்டு விட்டதால் இந்திய இந்தி ஏகாதிபத்திய அரசு தமிழர்களுக்கு எவனவன் இடைஞ்சல் தருகிறானோ, உரிமை மறுக்கிறானோ அவனுக்கெல்லாம் கை கொடுத்து அவனை தூண்டி விடுகிறது. காவேரியில் மேக்கேத்தாட்டு அணை கட்டுறானா, அல்லது ஏற்கனவே ஹேமாவதி ஹேரங்கி கபினி அணை கட்டி தடுத்திருக்கானா, இல்லீகல் டேம்ஸ் அதெல்லாமே அனுமதி இல்லாத கட்டப்பட்ட டேம்ஸ் தான் காவேரியில் ஏற்கனவே அந்த ஹேமாவதி ஹேரங்கி கபினி எல்லாம். இந்திய அரசு அப்போ ம congress அரசு இருந்துச்சு, ஆதரிச்சுது. இந்திய அரசு ஆத ஓப்பனாக பகிரங்கமாக அனுமதி கொடுக்கல. அது மாதிரி இன்றைக்கி மேக்கேத்தாட்டை இந்திய அரசு ஆதரித்து கொண்டிருக்கிறது. இந்த நீர்வளத்துறையில் இருந்த ஒரு நபர் தான் இப்போ காவேரி ஆணையத்துக்கு தலைவராக இருக்கார். ரிட்டையர் ஆன பிறகு பரிசளிப்பவருக்கு அவர் வந்து ஒரு தீர்மானம் போட்டார், இதை ஏற்றுக்கலாம். நாம் வந்து ஒரு சர்வதேச மன்றத்தில் முறையிட வாய்ப்பில்லாத காரணத்தினால் நம்மை வந்து பழிவாங்குகிறார்கள் இந்திய ஏகாதிபத்தியவாதிகள் சேர்ந்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய மேலாதிக்கவாதிகள், கன்னடர்கள், மலையாளிகள். நதி மாநிலங்களுக்கு இடையிலேயான தண்ணீர் தகராறு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு இருக்கிறது. அந்த சட்டமும் அதுதான் சொல்லுது. வழி வழியாக மரபு வழியாக எங்கெங்கே ஓடிச்சோ அங்கே தான் தண்ணி பகிர்ந்துக்கணுமே தவிர யாரும் அடைச்சிடக்கூடாது என்று இந்தியாவிலேயும் inter state water dispute act என்பது இருக்கிறது. அந்த அதுகளெல்லாம் முரணாக நடக்கிறார்கள். அதையெல்லாம் சொல்லி மீட்கக்கூடிய ஆட்சி அரசு அரசியல் தமிழ்நாட்டில் இல்லை. ஏன்னா தமிழர்களுக்கான அரசியலில் திராவிடர்களுக்கான அரசியல் இருக்குது, அல்லது பாரத மாதா பஜனை கோஷ்டிக்கான அரசியல் இருக்கிறது. அவனுக்கு கன்னடனுக்கு அவனுக்கு சொந்த மாநில அரசு இருக்குது, ஆந்திராவுன்னா அவனுக்கு சொந்த மாநில அரசு இருக்குது, மலையாளிக்கு கம்யூனிஸ்டோ காங்கிரஸோ சொந்த மாநில அரசு இருக்குது. இங்கே திராவிட அரசு அல்லது பாரத மாதா பஜனை கோஷ்டிகளுடைய அரசாக இருந்த காரணத்தினால நம்ம வந்து அரசற்று இங்கே வைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்கு ஒரு அரசு அதிகாரத்தில் எதுவும் பங்கு இல்லாமல் இருக்கிறதுனால இது வேட்டையாடுகிறார்கள். சர்வதேச சட்டங்கள் இந்திய சட்டங்களுக்கு முரணாக வேட்டையாடுகிறார்கள். மக்கள் திரளை எதிர்த்து போராடி தான் அதெல்லாம் தடுத்து உரிமையை மீட்கணும்.
சரிங்க ஐயா. ஐயா, உங்களிடம் கேள்வி கேட்பதற்கு நம்முடைய தம்பி தங்கைகள் வந்து தயாராக இருக்காங்க. அவங்கள்ட்ட சில கேள்விகளை கேட்டுட்டு திரும்ப நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் ஐயா.
நல்லா மகிழ்ச்சியாக கேளுங்க.
ஆமாம்,
ஐயா வணக்கம் ஐயா, உங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஐயா.
வணக்கம்மா. நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா. உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றிங்கய்யா. ஐயா, நாங்கள் சின்ன பிள்ளைங்கள இருக்கும் போதிலிருந்தே திராவிட கட்சிகள் தான் இருந்தது. அன்னைக்கு வந்து திமுக வந்து தமிழர் அப்படின்னு சொல்லி தான் எங்களுக்கு நாங்கள் நான் அந்த கட்சியில் இருந்தோம். அதிமுகவை மலையாளிகள் அப்படின்னு சொ அவர் மலையாளின்னு சொல்லி தான் எங்களுக்கு தெரியப்படுத்தினாங்க. அது தமிழ் பேசியதால் தான் நாங்கள் அவர் தமிழர்னு நினச்சோம். ஆனால் அது எவ்வளோ பெரிய தவறுன்னு எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறமா தான் ஐயா தெரிஞ்சுது. நான் உங்ககிட்ட வைக்கிற ஒரு கேள்வி என்னென்னா, இங்கே நாங்கள் வந்து ஆதி தமிழர்கள் தான், அதுக்கப்புறமா தான் மற்ற குடிகள் பேர்லாம் அதில் வருது. அப்போது பறையனுக்கு மட்டும் ஆதி திராவிடன் ஏன் பேர் வந்தது? எதுக்கு வந்து என்ன சொல்கிறது, முதலியார் திராவிடன், பள்ளர் திராவிடன், வன்னிய திராவிடன், அந்த மாதிரி மற்ற சாதிகள் பின்னாடியெல்லாம் அந்த திராவிடன் பேர் இல்லாதப்போ பறையனுக்கு மட்டும் ஏன் ஆதி திராவிடர் என்ற பெயர் வந்தது? அது வந்து எங்களுக்கு ரொம்ப அருவருப்பாக இருக்குது. இது அரசியலமைப்பு சட்டத்தில் இதை மாற்றுறதுக்கு ஏதாவது வழி இருக்குமாய்யா?
ரொம்ப இல்லை மாற்றுறது அப்படிங்கிறத விட உங்கள் கேள்வி ரொம்ப விலைமதிப்பற்ற கேள்வி ஐயா. இந்த கேள்வி ரொம்ப அருமையான கேள்வி. ஏன் மற்ற சாதியினருக்கெல்லாம் திராவிடன்னு சேராமல் ஒரு ஒரு சாதிக்கு மட்டும் ஆதி திராவிடர்னு ஏன் வருதுன்னு அவங்க கேட்குறாங்க ஐயா.
அதாம்மா, இப்போ அவங்க எல்லாரையும் திராவிடர் தான் சொல்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்களே திராவிடர்கள் தான். மரபு வழி தமிழர் உள்பட திராவிடர் தான். திமுக அகராதியில் அதுதான், அதிமுக அகராதியிலையும் கிட்டத்தட்ட அதுதான். அவர்கள் சொல்வதெல்லாம் அப்படி தான் திராவிடர்கள். இந்த பட்டியல் வகுப்பு மக்களுக்கு என்ன பண்ணாங்கனாக்கா, காங்கிரஸில் ஹரிஜன்னு வச்சுருந்தாங்க. ஏதாவது ஒரு பட்டத்தை வைக்கிறதா வைக்கிறாங்க, ஹரிஜன் ஹரிஜன்னு வச்சுட்டாங்க. அவர் காந்தியடிகள் என்ன பண்ணால், ஹரிபகவான் மக்கள் அப்படிங்கிற இருக்கட்டும், அவங்கவுங்க ஜாதியை சொன்னால் அது இழிவாக க கருதப்படுகிறது, அப்படி வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரி அவர் வச்சார். ஹரிஜன் வேண்டான்ட்டு இவங்க திராவிடவாதிகள் வந்து தான் ஆதி திராவிடர்னு வைக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த திராவிடர் என்பதே வேண்டியதில்லை என்பது தான். அதை வந்து ஆதி திராவிடர் என்று யாரையும் அழைக்கவே கூடாது, அழைக்க வேண்டியதில்லை என்பதுதான் தமிழ் தேசியத்தின் நிலைப்பாடு. சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
என்னோட பேர் ஜெயபிரகாஷ். உங்களை உங்களுடைய பிறந்தநாள் அன்னை- அதுவுமா சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி.
நன்றி தம்பி, நன்றி.
ஆம், ஐயா, என்னோட கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஈழத்து அரசியலையும் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியலையும் ஒன்றா பொருத்தி பார்க்கலாமா? பொருத்தி பார்க்கலாம்னா ஏன் பொருத்தி பார்க்கணும்? இல்லைன்னா ஏன் பொருத்தி பார்க்கக்கூடாது?
நல்ல கேள்வி தான் தம்பி. வந்து பொருத்தி பார்க்க வேண்டிய இடங்கள் இருக்கிறது, வேறுபடுத்தி பார்க்க வேண்டிய இடங்கள் இருக்கின்றன. எடுத்துக்காட்டாக நம்முடைய தமிழ் இனம் அங்கேயும் அடிமையாக இருக்கிறது, இங்கேயும் அப்படி இருக்கிறோம் என்ற நிலையில் பொருத்தி பார்க்க வேண்டிய நிலைமைகள். தமிழ் இனம், மொழி, தாயகம் உரிமை ஈழத்தமிழர்களும் கிடைக்கணும், தமிழ்நாட்டு தமிழர்களும் கிடைக்க வேண்டும் என்ற முறையில் நமக்கு வந்து அந்த பொதுவான நோக்கு இருக்கிறது. அதே வேளை வேளை அங்கே எதிர்கொள்ளக்கூடிய பகைவர்கள் வேறு, இங்கே எதிர்கொள்ளக்கூடிய பகை இந்தியாவில் எதிர்கொள்ளக்கூடிய பகைவர்கள் வேறு, இந்த சூழல் வேறு, அந்த சூழல் வேறு. எனவே அங்கே இருக்கிற ஒரு போராட்ட வடிவமோ அங்கே உள்ள அதே தலைவரோ இங்கே தலைமை தாங்கி நடத்த முடியாது. அந்த தலைவர்கிட்ட நம்ம கற்றுக்கலாம், போற்றலாம், மதிக்கணும். நம்ம இனத்தில் ஒரு உலக அளவில் நம்ம ம இனத்தை வந்து அறிமுகப்படுத்தியவர் வெகு மக்கள்கிட்ட அவர் தான். தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரனும் அவங்களுடைய அமைப்பும் தான். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆய்வாளர்கள்ட்ட ஆராய்ச்சியாளர்கள்ட்ட தமிழர்கள்னா தெரியும், தமிழ் மொழின்னா ஆய்வாளர்கள்ட்ட தெரியும், சாதாரண மக்களுக்கு வெளியில் தெரியாது. இப்போ எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை சொல்கிறேனே, ஆணையர் வெற்றி விழாவுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் போய் கனடாவுக்கு போயிருந்தேன் வெற்றி விழாவுக்காக கூட்டத்துக்கு. அது இமிக்ரேஷனில் இறங்கும்போது என்ன பண்ணிட்டாங்கனாக்கா, ஒரு ஏதோ ஒரு சந்தேகம் என்னை விசாரிக்கிறார், ஒரு அதிகாரி, சிறப்பு அதிகாரி விசாரிக்கிறார். நான் இந்தியாவிலேருந்து வர்றேன் அப்படின்னோடனே ஹிந்தியில் பேசலாமான்னாரு. ஹிந்தி தெரியாதுங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டேன். தமிழ் நாங்கள் தமிழ், ஓ வேற ஆள் என்ன ஸ்ரீலங்கா அப்படின்னாரு. உடனடியாக நான் நான் அப்போ சொன்னேன், நாங்கள் you are also in India sixty million Tamils அப்படின்னு அப்படி சொல்லிவிட்டேன். அப்போ ஹிந்தி எப்படி தெரியாதுங்கிறீங்க அப்படிங்கிறார் அவர். ஹிந்தி எப்படி தெரியாதுங்கிற இந்தியானுக்கிட்ட, ஹிந்தி வேறு ஒரு கூட்டத்துக்கு தாய்மொழி, தமிழ் எங்களுக்கு இது மாதிரி. அப்போ பல தாய்மொழிகள் இருக்கின்றன, அதெல்லாம் சேர்ந்த ஒரு சப்கான்டினென்ட் தான் இந்தியா என்பது. அவருக்கு அந்த அதிகாரியை புதுசாக அப்போ தான் தேடுறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, தமிழர்னாக்கா ஈழத்தில் உள்ளவர் தான். அதுக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, அது மாதிரி ஒரு க அறிமுகப்படுத்தி தமிழ் இனத்தை கொண்டு போனாங்க, எல்லாம் இருக்குது. அந்த சுயநலம் இல்லாமல் வீரத்தை ஈகத்தோடு இணைத்து புகழ் பணம் பதவி இதோடு இணைக்காமல் லட்சியம்தான் என்று இருந்தார்கள் ஈழத்தமிழர்கள். அவங்க நமக்கு உலகத்துக்கே போராளிகளுக்கு வழிகாட்டி தான். இந்த வியட்நாமில் இருந்த போராளிகள் அங்கெல்லாம் வழிகாட்டியாக இப்போ பேசுவது உண்டு. உண்மைதான், அந்த போராளிகள் நம்ம வழிகாட்டியாக எடுத்துக்கலாம். நம்ம ஊருக்கு தகுந்தாப்புல நம்ம செய்யணும். இங்கே வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு இந்த அந்த மாதிரி ஒரு அங்கே ஒரு எடுத்துக்காட்டாக இப்போ நான் சொல்கிறேன், யாழ்ப்பாணத்தில் காவல் நிலையத்தில் ஒரு தமிழ் பெண்ணை ஒரு பலாத்காரம் பண்ணிட்டான் ஒரு போலீஸ் அப்படின்னா அங்கே எப்படி வரும்னாக்க, சிங்களன் தமிழச்சியை கற்பழித்தான்னு வரும். ஏன்னா சிங்களன் தான் இருப்பான், பத்து பேர் போலீஸ் இருந்தால் ஒம்பது பேர் சிங்களனாக தான் இருப்பாங்க. இப்போ நம்ம ஊர் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு போலீஸ் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க, தமிழன் தான் தமிழச்சியை கெடுத்தவனாக இருப்பான். அப்போ போலீஸ் அராஜகம் ஒழிகன்னு போடுவோம், அங்கே இனப்பிரச்சனை வராது. நம்ம ஊர் காவல் நிலையத்தில் ஒரு பிரச்சனை இப்படி நடந்துச்சுனாக்க அப்போ இனம் அங்கேக்கு இங்கேக்கும் சொல்கிறேன். அங்கே மாநில தகுதியெல்லாம் அப்போ ஒன்றும் கிடையாது, இப்போவும் சரியாக ஒன்றும் கிடையாது. அதனால் அங்கே வந்து அவர்கள் இராணுவத்தை வச்சு கொன்னாங்க நம்ம மக்களை. கொஞ்சம் கோரிக்கை கேட்டால் கூட, சாதாரணமாக வச்சால் கூட அங்கே நூலகத்தையெல்லாம் எரித்து சாம்பலாக்குனாங்க. அதன் பிறகு தான் ஜனநாயக வடிவத்தில் நம்ம தந்தை செல்வாலாம் போராடி ஒன்றும் நடக்கலைன்னு தான் ஆயுதம் ஏந்தக்கூடிய தேவை அங்கே ஏற்பட்டு அவங்க பண்ணாங்க. எனவே அந்த ஆயுத போராட்ட வடிவம் அங்கே எடுபடலாம், எடுபடும். தமிழ்நாட்டுக்கு அது எடுபடாது. நிறைய நடைமுறையில் நம்ம முன்னோர்கள் போராடிருக்காங்க. இப்போ நக்சல்வாரி இயக்கம்னு ஆயுத போராடுறாங்க. நம்ம முன்னோடியாக உள்ள நம்ம தமிழரசன் அவர்கள் விடுதலை தமிழ்நாடு விடுதலை படை கட்டி போராடினார். இப்போ அதில் எரர்ஸ் வந்துச்சுன்னா அதை கரெக்ஷன் பண்ணிக்கிட்டு அப்புறம் தானே முன்னேறுவாங்க. அப்படி இல்லாமல் அப்படியே பண்ண முடியாத நிலைக்கு போயிடுச்சு ஆயுத போராட்டங்கிறது. இப்போ இங்கே வந்து இந்த உள்ள மக்கள் மனநிலை என்பது மக்கள் திரள் போராட்டம் நடத்தி எந்த உரிமையும் மீட்கணும், அதுக்கு அதுக்கும் திரை சிறைக்கு போகணும். அதுதானே எடுத்துக்காட்டாக காந்தியையும் காங்கிரஸையும் இந்திய விடுதலை போராட்டத்தில் இப்போ பத்து வருஷம் பத்து இதில் போய் படித்த இப்போ ஜவஹர்லால் நேரு பத்து வருஷம் பல ஆண்டுகளில் ஜெயிலில் இருந்திருக்காரு. காமராஜர் எட்டு ஒம்பது வருஷம் ஜெயிலில் இருந்திருக்காரு. கக்கன் இருந்திருக்காரு. எவ்வளோ சிறையில் இருந்திருக்காங்க. சாதாரண இல்லை, ஆயுத போராட்டம் இல்லை என்றாலும் சிறையில் அவ்வளவு இருந்திருக்காங்க, அவ்வளோ பேர் சிறையில் இருந்திருக்காங்க. அப்படியெல்லாம் இருந்து தான் வந்து இந்தியா விடுதலை அவங்க வாங்கியிருக்காங்க. எனவே சிறையில் இருக்க வேண்டியாலும் நம்ம சிறையில் இருக்கணும். ஆக மக்கள் திரள் போராட்டத்தின் ஊடாக அந்த தியாகங்கள் செய்யும் பொழுது தான் மேலும் மேலும் வளரும், அந்த இலக்கை நோக்கி நம்ம போகலாம். ஆயுத போராட்டம் ஈழம் மாதிரி நடத்தினோம்னாக்கா இங்கே உடனே நம்மளை அழிச்சிருவாங்க. வெகு மக்கள் ஆதரவு இருக்காது. நிலைமைகள் வெவ்வேறு, களம் அது வேறு, இது வேறு. அதனால் இதற்கு தலைமை அங்கு வேறு இங்கு வேறு தான். ஒருவருக்கு ஒருவர் இணக்கம் இருக்கலாம், மதிப்பு இருக்கலாம், பற்று பாசம் இருக்கலாம். தமிழ்நாட்டு சி தமிழன் திக்கு தமிழர் சிக்கலுக்கான தலைமை வேறு, ஈழத்து தமிழர்களுக்கான சிக்கல் வேறு, தலைமை வேறு. அங்கிருந்து பெறக்கூடிய பாடங்களை பெற்றுக்கலாம், நம்மள்டேருந்து பெறக்கூடியதை அவங்களும் பெற்றுக்கலாம். அப்படி தான் அது இருக்க வேண்டும்.
ஐயா வந்து பார்த்திங்கன்னா கடல் பரப்பில் வந்து நம்முடைய மீனவர்களை இலங்கை இராணுவம் தொடர்ச்சியாக தலைப்படுத்துது, படகுகளை பறிச்சுக்கிட்டு போயிடுது, இன்னும் சொல்லப்போனால் துப்பாக்கிச்சூடு நடத்தி படுகொலை கூட வந்து செய்கிறாங்க. ஆனால் இந்திய அரசு இலங்கை அரசை கண்டிக்க கூட செய்வதில்லை, அது என்னென்னு கூட கண்டுக்காமல் இருக்குது. அதே மாதிரி இப்போ இந்தியாவோட பிரதமர் வந்து இலங்கைக்கு போனார் அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய புத்த விகாரைகளுக்கு வந்து அவர் வந்து லைட்டு போட்டு தர்றேன், உங்களுக்கெல்லாம் நான் நல்லது செஞ்சு கொடுக்குறேன் அப்படிங்கிறது மாதிரி தான் வந்து அங்கேயும் வந்து பே போய் பேசுகிறாங்க. இந்த க தேர்தல் நேரங்களில் கச்சத்தீவை மீட்கிறாங்கிறாங்க, ஆனால் தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்திய அரசு இலங்கையை பார்த்து பயப்படுகிறதா அல்லது இலங்கை மீது நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதற்கு காரணம் என்னய்யா?
சிங்களன் பங்காளி, தமிழன் பகையாளி என்பதுதான் இந்திய ஆட்சியாளர்களுடைய நிலைப்பாடு. இது நம்ம கோபத்தினாலையும் அதிருப்தினாலையும் சொல்கிறதில்ல, நடைமுறையில் பார்த்து சொல்கிறோம் தம்பிகளா, நடைமுறையில் பார்த்து சொல்கிறோம். இப்போ அண்மையில் ஒரு சே ஒரு குஜராத் மீனவரை சுட்டுட்டாங்களா?
ஆமாம்.
ஆமாம்
அதை கப்பல் படை போய் மறித்து கொண்டு வந்து அவனை மன்னிப்பு கேட்க வச்சு என்னென்ன பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா? நம்மளை அறநூறு மீனவர்களை சுட்டு கொண்டு இருக்காங்க. ஏற்கனவே அறநூறு பேரை சுட்டு கொண்டு இருக்காங்க அந்த கடலில். நம்ம ஈழப்போர் நடந்துக்கிட்டு இருந்த போதெல்லாம் அறநூறு பேரை சுட்டு கொண்டு இருக்காங்க. இப்போ மோடி போன போது நூற்றுக்கணக்கான பேர் இப்பவும் சிறையில் இருக்கான். ஒரு பதினோரு பேரை விடுதலை பண்ண ஏற்பாடு பண்ணிவிட்டு தமிழனுக்கு பேசினது மாதிரியும் விடுதலை பண்ணது மாதிரியும் ஒரு நாடகம் நடத்திட்டு அதை பற்றி வேறு எதுவும் பேசாமல் வந்துட்டார். அந்த சுண்டைக்காய் நாடுன்னு சொல்லக்கூடிய நாட்டுக்கு எந்த யார் கொடுக்குற துணிச்சல் நம்மளை வந்து சொல்கிறதுக்கும், நம்மளை வேதாரண்யம் கடற்கரையில் வந்து பிடிச்சிட்டு போகிறான் நம்மளை, கோடியக்கரையில் வந்து பிடிச்சிட்டு போகிறான் நம்மளை. எப்படி பிடிச்சிட்டு போகிறான்? அவனுக்கு இந்திய அரசு ஆதரவாக இருக்குது. ஒரு ப ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி, பத்து வருஷத்துக்கு முன்னாடி சிங்கள இலங்கை தூதர் டெல்லியில் இருக்க சொன்னார், நாங்களும் வட இந்தியர்களும் ஒரே இனம், ஒரே ரத்தம் என்று சொன்னார். அத்வானியை கேட்டாங்க. அப்போ அவனா இருபது வருஷத்துக்கு நினைக்கிறோம்னா அத்வானி கொஞ்சம் தெம்பாக இருக்கும்போது, ஆமாம் ஆமாம் நம்மளும் அவங்களும் ஒரே இனம்தான்றார். அவங்க சிங்கள மொழி என்பது சமற்கிருத மொழி குடும்பத்தை சேர்ந்தது. ஸ்ரீலங்கான்னா என்ன அர்த்தம்? நான் அந்த ஸ்ரீ எங்கேருந்து வந்துச்சு? சான்ஸ்கிரிட்லேருந்து. அவங்க மொழிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சான்ஸ்கிரிட்டு. அதனால் அவங்களுக்கு பங்காளி உறவு. தமிழன் நிரந்தரமாக ஆரியனுக்கு, வடநாட்டுக்காரனுக்கு நிரந்தர பகையாளியாக வச்சுருக்கானுங்க. நம்ம எவ்வளோ தான் நேசமாக இருந்தாலும் அதை நம்மளை நேசமாக ஏற்றுக்க மாட்டானுங்க. எனவே நம்மளை அழிச்சிட்டு சிங்களன் வந்து கைப்பற்றினா அந்த எல்லை நல்லது தான் என்ற வகையில் தான் அவங்க பார்ப்பாங்க. இந்திரா காந்தி அந்த நிலையிலிருந்து தான், அந்த பாசத்திலிருந்து தான் கச்சத்தீவை கொடுத்தது. அந்த அம்மா கொடுத்தது சிங்களனுக்கு எப்படி கொடுத்தது? அந்த பாசம், அவங்கெல்லாம் ஒரு இனம், ரூட் ஒன்று, அதனால் கொடுக்குறாங்க. நம்ம அவங்களுக்கு எப்பவும் பகையாளி தான். நம்ம சான்ஸ்கிரிட்டுக்கும் பிராமணியத்துக்கும் அவனுடைய கலாச்சாரத்துக்கும் ஆதிக்கத்துக்கும் என்ன, அவனுக்கு தனியாக நம்ம பகை இல்லை. நம்மளை ஆதிக்கம் பண்ணுறதுனால, நம்ம ஊரில் வந்து நம்மளை ஆதிக்கம் பண்ணுறதுனால அவன் நம்மளுக்கு பகை. அதனால் நம்ம மேலே இருக்க மாட்டாங்க. இப்போ நடந்த ஒன்றும் சொல்கிறேன் தம்பியில், இப்போ இவங்க கொண்டு வந்தாங்கள்ல குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்தாங்கல்ல, ஒரு நாலு வருஷம் இருக்குமா வந்தது.
ஆமாம் ஆமாம்.
அதில் என்ன திருத்த சட்டம்? பாகிஸ்தானிலிருந்து, பங்களாதேஷிலிருந்து, பர்மாவிலிருந்து, இப்போ நேபாளில் இருந்தெல்லாம் வந்து பெரும்பான்மை மதத்தினால், ஆளும் மதத்தினால் சிறுபான்மை மதத்தினர் தாக்கப்பட்டு, இந்துக்கள் தாக்கப்பட்டு வந்தால், அந்த சிறுபான்மை இந்துக்கள் இந்தியாவில் த தஞ்சம் புகுந்தால் அவர்களுக்கு குடியுரிமை கொடுக்கலாம்.
ஏய்யா லட்சக்கணக்கான பேர் வந்து இருக்கானே இலங்கையில் தாக்கப்பட்டு பெரும்பான்மை மதத்தினால பெரும்பான்மை இனத்தினால தமிழனை ஏன் இலங்கையை சேர்க்கலை? இதை விட உங்களுக்கு என்ன தம்பிகளை தங்கைகளை பிள்ளைகளை வேணும்? ஒரு இன ஆதிக்கம் இருக்கிறது. ஆமாம், பாகிஸ்தானில் முஸ்லீம் இன ஆதிக்கம் இருக்கிறது, மாற்றுக்கிறது இல்லை. அவங்க எல்லாம் தான் அவங்க தான் ச மதச்சார்பற்ற நாடு அல்ல நம்ம மாதிரி. இப்போ இந்த இந்த மதச்சார்பையும் மாற்றுறது தான் பாஜக எல்லாம் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க. இது ஒரு செக்குலர் ஸ்டேட்டு. பாகிஸ்தான் வந்து இஸ்லாமிய ஸ்டேட் அரசு, ஓப்பனாக சொல்லிட்டு தான் வச்சுருக்காங்க. அது வந்து ஜனநாயகமும் இருக்கிறது இல்லை. அங்கேருந்து இந்து கோயில்கள் தாக்கப்படுறதும் உண்டு, பாதிக்கப்பட்டு வருவாங்க. அப்படி வந்தாங்கன்னா அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்குறது நமக்கு மாற்றுக்கிறது இல்லை. எங்கள் தமிழ் இனத்திலிருந்தானே பாதிக்கப்பட்டு நீங்கள் கோயில் இடிக்கப்பட்டுள்ள, உனக்கு இல்லையா கோயில்? இது பாஜக காரனுக்கு அது கோயில் இல்லைங்களா? இந்து கோயில் கிடையாது, சூத்திர பயில கோயில் இது. இது அப்புறம் பேசுவோம். நம்ம நல்லூர் கந்தசாமி கோயில் வச்சுங்களேன், சூத்திர பயில கோயில். ஆ, அது மேலே குண்டு போட்டால் என்ன? சிங்களம் பங்காளி அழிச்சிட்டு போகிறான் என்பது தான் இந்தியாவில் காங்கிரஸாக இருந்தாலும் பாஜகவாக இருந்தாலும் அனைத்து இந்திய தலைமையினுடைய கருத்து அதுதான், வேறு எதுவும் கிடையாது. அவன் நம்மளுக்கு கேட்பாங்க, பணம் பணம் குடியுரிமை சட்டத்தில் ஏன் சேர்க்கலை? மெஜாரிட்டி மதத்தினால் பாதிக்கப்பட்டு சிறுபான்மை மதம் வந்தால் யார் சிறுபான்மை? ஹிந்துக்கள். நீ வேற ஆளை கேட்க வேண்டாம், நீ கிறிஸ்டினை கூட சேர்க்க வேண்டாம். அதில் ஹிந்துக்கள் சேர்த்தியா? நீ ஹிந்துத்துவம் தானே சொல்கிற. பாகிஸ்தான்லேருந்து ஹிந்து வந்தால் த தஞ்சம் கொடுக்கணும், குடியுரிமை கொடுக்கணுங்கிறல்ல. ஏன் இலங்கையிலேருந்து ஹிந்து வந்தால் ஏன் கொடுக்கக்கூடாது? தமிழன், தமிழச்சி. இதை புரிஞ்சுக்கணும். வடக்க இருக்கிறவன் நம்மளை நிரந்தர பகையாளியை நினைப்பானே தவிர பங்காளியை நம்மளை நினைக்க மாட்டான். நமக்கு எவன் இடைஞ்சல் தரானோ அவெல்லாம் பகா இங்கே அவனை ஆதரிப்பான். இப்போ நீங்கள் இதில் முல்லை பெரியாறு இதில் அணை கட்டுறேங்கிறானா அல்லது அணை இடிக்கிறேங்கிறானாக்கா, மலையாளி இல்லையா அடிக்கிறேன் இடிக்கிறேன்னா இடிக்கலாம். புதுசாக தடுக்கிறேன் மேகதாட்டை கட்டின்னு கன்னடம் சொன்னால் கட்டலாம். அவங்கெல்லாம் அவங்களுக்கு வேண்டியவங்க. ஒழிக்கப்பட வேண்டிய இனம் அனைத்து இந்திய காங்கிரஸுக்கும் அனைத்து இந்திய பாஜகவுக்கும் தமிழ் இனம் மட்டும்தான். ஞாபகம் வச்சுங்க. இது அவங்களுடைய அவங்களுடைய ஆரிய பிராமண ஆரிய வைசிய இந்திக்கா ஏகாதிபத்தியவாதிகளுடைய நிலைப்பாடு இது. அவங்களுடைய ரெண்டு கட்சி தான் காங்கிரஸும் பாஜகவும்.
வணக்கம். இந்நிகழ்வு நம்மை ஒன்றிணைத்த பிரபஞ்ச சக்திக்கு என் முதல் வணக்கம். ஆன்றோர் சான்றோர் அனைவருக்கும் என் வணக்கம். ஐயா, தமிழ் தேசியம் என்ன உணர்ச்சி பூர்வமான உணர்வுகளை அடுத்த தலைமுறையினருக்கு கடத்த ஒரு மாணவியாக நான் என்ன செய்யணும்?
ஒரு
ஒரு மாணவியாக நான் என்ன செய்யணும்?
தமிழ் தேசியத்தை ஆமாம் உட்கார்.
ஆமாம், சரி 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 ஆமாப்பா, சரி, மகிழ்ச்சி. ஒரு மாணவி இந்த செய்திகளை நிறைய தெரிந்து கொள்ளணும். முதல்ல நம்முடைய இன மொழி வரலாறு, உலக நாடுகளில் இனங்கள் சுதந்திரமாக சுயேட்சையாக அவங்க இருக்கிறது, கூட்டரசுகள் இருக்கிறது, கூட்டாட்சிகள் பல நாடுகளில் பல இனங்கள் இருந்தால் கூட சமத்துவ கூட்டாட்சியாக வச்சுருக்கிறது. நமக்கு அதெல்லாம் இல்லை என்பதையும், நம்ம மொழி எப்படி அடிமைப்படுத்தப்படுது, இங்கே எதுக்கு இந்தி திணிக்கிறான், இந்தி என்பது மொழியின் மீது மட்டுமல்ல, அந்த இன வடநாட்டு இன ஆதிக்கத்தை கொண்டு வரதுக்காக தான் இந்தியை திணிக்கிறாங்க. இங்கே சமத்துவம் இல்லை. நாம் இனப்பாகுபாட்டுக்கு உள்ளாக்கி இருக்கக்கூடிய ஒரு அப்பார்த்தைடு ரேஸ், ஒரு அப்பார்த்தைடு இன ஒதுக்கலுக்கு உள்ளான ஒரு தேசிய இனம் தமிழ் இனம். இந்த இன ஒதுக்கல்னு இப்போ தென்னாப்பிரிக்காவில் சொல்லுவாங்கல்ல அப்பார்த்தைடுன்னு, அந்த மாதிரி சொல்ல மாட்டானுங்க அவங்க. அவன் சட்டத்தில் எழுதி வச்சுக்கிட்டு நடைமுறையிலையும் செய்வான். இவன் சட்டத்தில் எழுதாமல் டீஃபேக்டோவாக நடைமுறையில் ஒரு இன ஒதுக்கல் செய்யக்கூடிய இடமா இருந்து நம்ம ஒன்று ஒன்றுக்கும் நமக்கு அப்படி இருக்குது. இதுக்கெல்லாம் தமிழ் தேசியம்தான் தேவை. நம்ம தேசம், நம்ம எட்டு கோடி பேர் இருக்கிறோம். ஒரு அறுபது லட்சம், இப்போ நார்வே ஸ்வீடன்லாம் எவ்வளோ ஜனத்தொகை இருப்பாங்க? ஒரு கோடி பேர் கிடையாதுப்பா. அறுபது லட்சம், எழுபது லட்சம், எண்பது லட்சம் பேர் நார்வே, டென்மார்க்கு இவங்கெல்லாம் அவங்க ஒரு நாடாக இருக்காங்க, ஐநா மன்றத்தில் இருக்காங்க. அவங்க மொழி தான். நாங்கள் பல்கலைக்கழகத்துக்கு போனோம், நார்வே பல்கலைக்கழகத்துக்கெல்லாம் போனோம். அப்போ மாவீரர் நாளுக்கு போகும்போது தொண்ணூத்தொன்று வாக்கிலே போனோம். யூனிவர்சிட்டியில் அவங்க டென்மார்க்குன்னா அந்த டேனிஷ் மொழி தான் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன். நீ அந்த மொழி என்ன தெரியும் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அவன் மொழியை தான் அவன் பயிற்று மொழி வச்சுருக்கான். நீங்கள் லாங்குவேஜாக இங்கிலீஷ் படிக்கலாம், மற்றொரு லாங்குவேஜ் படிக்கலாம். பயிற்று மொழி கட்டாய பாடமொழி அவன் தாய்மொழி. நார்வேயில் நார்வேஜியன் வச்சுருக்கான். ஒரு சின்ன டென்மார்க்கில் அவன் வச்சுருக்கான், டேனிஷ் வச்சுருக்கான். சுவிட்சர்லாந்தில் நாலு மொழி வச்சுருக்காங்க. அஃபீஷியல் லாங்குவேஜை நாலு மொழி. ஒரு முன்னெடுத்துக்காட்டான பழைய கூட்டணி கூட்டாட்சி அது சுவிட்சர்லாந்து. இது மாதிரி இருக்குது. இங்கே ஏன் இல்லை? எட்டு கோடி பேர் நம்ம வாழ்கிறோம். நீங்கள் நூறு நாடுகள் மேலே ஒரு கோடிக்கு கீழே மக்கள் தொகை உள்ள நாடுகள்ப்பா உலகத்தில். நூறு நாடுகள் இருக்குது, ஒரு கோடிக்கு கீழே மக்கள் தொகை உள்ளது. ஒரு வாழ்ந்த இனம், ஒரு classical primary classical language language the வேர்ல்டுங்கிறான்ல, உலகின் முதல் செம்மொழி தமிழ்மொழி, அதனுடைய தாயகம், அந்த இனத்தை சேர்ந்த நாம் எட்டு கோடி பேர் இங்கே இருக்கோம் தமிழ்நாட்டில். ஏன் நமக்கு இறையாண்மை இல்லை? நமக்கு ஏன் இல்லை? அம்மா நம்ம வந்து அதான் நம்ம நான் காலைல பேசினேன், அந்த சோழனும் பாண்டியனும் அடிச்சுட்டு ஒ ஒழிஞ்சு போயிட்டாங்க. நம்ம இனமே அடிச்சுக்கிட்டு ஒழிஞ்சு போச்சு. அவன் சுல்தான்கள் வந்து ஆண்டான்கள் டெல்லியிலேருந்து, அப்புறம் வந்து விஜயநகர தளபதிகள், நாயக்க மன்னர்கள், அப்புறம் இங்கிலீஷ்காரன், அப்புறம் ஹிந்திக்காரன், திராவிடக்காரன் ஆண்டுக்கிட்டு இருக்கானுங்க. எப்போ கடைசியாக சோழன் பாண்டியன் போனால் பாருங்க, பதிமூணாம் நூற்றாண்டு வாக்கில், பதிமூணு பதினாலு நூற்றாண்டில் அதோட தமிழன் ஆட்சி முடிஞ்சு போச்சு.
இவ்வளவு காலம் நம்ம ஒரு அடுத்தவனுக்கு அடிமையாகவே இன்றைக்கி வரலும் இருந்துக்கிட்டு இருக்கோம். இதனால் நமக்கு வந்து இந்த உளவியல் ஒரு எழுச்சியோ அதோ இல்லாமல் பாழ்பட்டு போனது என்பதை இதெல்லாம் சொல்லி விளக்கி பேசிடணும். எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் விளக்கணும்னு ஆசைப்படாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லணும். அது படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து இந்த ப்ரெசன்டேஷன், ஒரு இதை கருத்தை எப்படி முன் வைக்கிறது, அப்படி ஈர்ப்பாக எப்படி வைக்கிறது சாரமாக அப்படிங்கிறதுல அவசியம் கவனம் செலுத்துங்க. செய்தி தெரிஞ்சால் மட்டும் போதாது, அது போய் கூர்மையாக ப அதனுடைய சாரம் போகணும். நம்ம சொல்ல வந்த செய்தியுடைய சாரம் முதல்ல போகணும். அது கூர்மையாக தைக்கணும். அவங்களுக்கு அவங்களுடைய வாழ்நிலையோடு ஒப்பிட்டு நம்ம அதை சொல்லணும். நமக்கு சந்திக்கிற பிரச்சனைகளோடு சே இணைச்சு தமிழ் தேசியத்தை நம்ம பேசணும். அது வெறும் தனியாக தூக்கலாக ஒரு லட்சியமாக பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அது மாதிரி பல விஷயங்களில் பிள்ளைகள் நீங்கள் இன்றைக்கி இன்றைக்கி இளம் தலைமுறை இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னாக்கா யாரும் நம்மளை அசைக்க முடியாது. அதாவது மாணவ மாணவிகள் தான் முதல் க மாற்றம் வர வேண்டிய இடம்ப்பா. ஹிட்லர் சொன்னாப்புல, அஞ்சாம் வகுப்பு வரையிலும் உள்ள உலக பள்ளிக்கூடத்தெல்லாம் என் நிர்வாகத்தில் விடுங்க, எந்த போரும் இல்லாமல் உலகத்தை நான் ஆண்டு காட்டுகிறேன்னா ஹிட்லர். அதாவது பள்ளி பருவத்தில் குழந்தைகளை மாற்றிடலாமாங்க. அது மாதிரி பள்ளி பருவத்தில் ப படிக்கிற பிள்ளைகள், கல்லூரியில் படிக்கிற பிள்ளைகள் நல்லா தெரிஞ்சு நீங்கள் பேசும்பொழுது அது இன்னும் ஈர்ப்பாக இருக்கும், எடுப்பாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும்.